Baking course, sweet and savouries course எல்லா கோர்ஸும் முடிச்சிருக்கேன். ஆனால் வந்துட்டு அதில் எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு அன்ஹெல்த்தி ஃபுட் மாதிரி எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு. அதனால தான் நாலு பேருக்கு நல்லது செய்வோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நான் யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். புதுசு புதுசாக வாங்க பாத்திரம் வாங்கிலாம் உங்களுக்கு சமைச்சு காமிக்க போகிறதில்ல. வீட்டில் இருக்க எளிமையான பாத்திரத்தை வச்சு உங்களுக்கு சம் சமைச்சு காமிக்க போகிறேன். நீங்கள் எப்படி சமைப்பீங்களோ அந்த மாதிரி தான் நான் சமைச்சு காமிக்க போகிறேன். மாதிரி பாத்திரத்தை வாங்கி நான் சமைச்சேன்னா நீங்கள் அதே மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்டு உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான். பக்கத்தில் ஒரு அக்கா ஹோட்டல் வச்சுருக்காங்க. அவங்க சாம்பார் எப்போவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களே கூட்டிகிட்டு வந்துட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க சொல்லியிருக்கேன். நானும் கற்றுக்கிட்ட மாதிரி ஆகிடும், நீங்கள் எல்லாரும் கற்றுப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். இரநூறு கிராம் அளவு ரேஷன் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். நாலு கத்திரிக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே சூப்பர். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. கா இதில் எந்த வகையான சாம்பார் பொடியும் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாவோட காரமே இதில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா மட்டும் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு முழு பூண்டு அப்படியே வந்துட்டு தோலை உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், பூரியாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், வெண்பொங்கலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான ஒரு சைடிஷ்னு தான் சொல்லலாம். சில நேரங்களில் நம்ம வைக்கக்கூடிய குழம்பு வந்துட்டு ரொம்பவே திக்னஸாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம டேரெக்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறதுனால குழம்பு சீக்கிரமே கெட்டு போயிடும். நம்ம என்ன பண்ணணும்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அந்த கொதித்த தண்ணியை குழம்புல ஊற்றி சூடு பண்ணோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக தான் உங்களுக்கு அமையும்னு நினைக்கிறேன். என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்த்துருப்பீங்க. இரநூறு கிராம் பருப்பு, நாலு கத்தரிக்காய், நாலு சின்ன தக்காளி, அப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பூண்டு முழுசாக, அப்புறம் வந்துட்டு நாலஞ்சு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் வந்துட்டு போடுறதுக்கு மறந்துட்டேன். ஒரு துண்டு புளி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு சாம்பார் தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த இந்த சாம்பார் வந்துட்டு தண்ணியாக நம்ம சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு மூணு விசில், இல்லைன்னா பாத்திரத்தில் வேக வச்சா ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட நல்லா வேக வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா காய்கறி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். சாம்பார் கடையல், சாம்பார் பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த சாம்பாரோட பேர். இந்த சாம்பார் வந்துட்டு நிறைய முறை செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், எப்படிக்கா வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லையில் அவங்க சொன்னாங்க, ஒரு தடவை உனக்கு வீட்டுக்கே நான் வச்சு காமிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட தான் அவங்களே கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி வைக்க வச்சுருக்கேன். தேவையான பொருள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை அமர்த்த வேண்டியது தான். குக்கரில் சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை மற்ற பொருட்களாக இருக்கட்டும், வேக வைக்கிறவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். குக்கரில் வந்துட்டு இப்போ ரெண்டு விசில் விடணும் அப்படின்னா மூணாவது விசில் வந்துட்டு விடுறதுக்குள்ளக்க நம்ம அமர்த்திடணும். அது வர்றதுக்குள்ளக்க நம்ம அமர்த்தினோம்னா அந்த ஆவிலே வந்துட்டு அதில் உள்ளே இருக்க பொருள்லாம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லாவே வெந்து வரும்.
மூணு விசில் வந்துருச்சு.
வந்துருச்சு. அடுப்பை வந்துட்டு அமர்த்திக்கிட்டு அந்த ஸ்டீம்லேயே கொஞ்சம் நேரம் வெந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் குக்கரை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திறந்து பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்ப்பீங்க. ரேஷன் பருப்புன்றனால ரொம்ப குயிக்காகவும் வெந்துடும், ரொம்பவே ஸ்ட்ரென்த்தும் கூட. அவள் தான் நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லாவே வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நல்லா நம்ம மசிச்சு வச்சுக்கணும். நம்ம இதில் வந்துட்டு நம்ம தாளித்து மட்டும் தான் நம்ம ஊற்ற போகிறோம். வேறு எந்த ஒரு சாம்பார் பொடி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல.
நம்மளுக்கு குழம்பு வந்துட்டு கட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த பருப்பு தண்ணியவே நம்ம எடுத்து வச்சு ஊற்றணும். அதுவும் சூடாக இருக்கணும். நம்ம ஆறி போன தண்ணி இதில் ஊற்றினோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ரெண்டாவது பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றினோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இந்த சாம்பார் தண்ணியாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறத வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம அந்த குக்கர்லேயே வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்சு ஊற்றின தண்ணியை அந்த கடையில் ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் சாம்பார். அதனால தான் இப்போ நம்ம பருப்பை வந்துட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. தாளிப்பு மட்டும் ஃபைனலாக நம்ம ஊற்றிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய், அப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா. நான் கொஞ்சம் காரமாக இருக்குது அப்படின்றதுனால நான் முழுசாகவே காஞ்ச மிளகாவை அப்படியே போட்டிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பத்து பல்லளவு பூண்டு எடுத்து நல்லா நான் இடித்து வச்சுக்கிறேன். இடித்த பூண்டை நம்ம தாளிக்கையில் போடும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அந்த ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு அடிஷ்னல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பூண்டு நல்லா மிக்ஸ் ஆனோன்னா அதில் வந்துட்டு கருவேப்பிலை போட்டு ஃபைனலாக நான் அடுப்பு அமர்த்திக்கிறேன். கடையில் அப்படியே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட போகிறேன். கொத்தமல்லி வந்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஃபைனலாக போட்டிருக்கேன் கொத்தமல்லி. பார்க்குறதுக்கு நல்லாவும் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் மனமும் ரொம்ப அருமையான ஒரு அட்டகாசமான சாம்பார் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் அந்த குக்கரில் ஹீட் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தாளிப்பை மறுபடியும் எடுத்து ஊற்றிக்கிறேன். எந்த சமையலாக இருந்தாலும் அதில் ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி போடும்போது பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் கொத்தமல்லியை நிறையா எடுத்து நல்லா போட்டுக்கிறேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம குழம்பு அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது. இத்தனை நாள் நான் எப்படி எப்படியோ சாம்பார் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இவங்க வந்துட்டு சொல்லி தந்ததுனால இதுக்கு மேலே வந்துட்டு நான் இட்லி சாம்பார் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வெண்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த அக்கா ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாங்க. ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு கையை நீட்ட சொல்லி கொஞ்சம் லைட்டாக ஊற்றுனாங்க. ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வாசனையும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ஃபைனலாக சாம்பார் வச்சாச்சு. இந்த நேரத்தில் நல்லா சுட சுட ஒரு முருகலான ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டா இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. நைட்டு டின்னருக்கு இந்த சாம்பார், தோசை, முருகல் தோசையோட இன்னையோட டின்னர் முடிச்சுக்க போகிறேன். என்னதான் நிறைய நான்ஸ்டிக் டவா இந்த மாதிரிலாம் நம்ம சுட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி எனக்கு கல்லில் தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அயன் கல் வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு பராமரிக்க தெரியல. அதனால் வந்துட்டு இந்த கல் தான் இன்டோனியம் சொல்லிட்டு இதில் வந்துட்டு வெங்காயம் தடவி நம்ம சுடையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவரும் நம்ம ஊற்றுற மாவோட ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சட்டி ஒழுங்காக வரலன்னா அதில் வந்துட்டு லைட்டாக தண்ணி எண்ணெயும் கலந்த மாதிரி லைட்டாக தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி விட்டோம்னா தோசை சட்டி ரொம்பவே சூப்பராக வரும். இட்லி பொடி இந்த மாதிரி ஏதாச்சும் பொடி இருந்து அது மேலேயும் இந்த தோசையில் அப்படியே சூப்பராக தூவி அப்படியே சுட்டு சாப்பிடையிலே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் இல்லை, அதனால் வந்துட்டு சிம்பிளாக மட்டும் தோசையை சுட்டுக்கிட்டேன். ஆறு மாதம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாராச்சும் ஒருத்தர் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்ணுவீங்களே, அந்த ஒரு ஒரு உணர்வுக்காக தான்.
இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பயன் தரும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு எதனாச்சும் ஒரு எண்ணம் தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இதுக்கப்புறம் வந்துட்டு நான் நல்ல நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். இதுதான் என்னோடய first video. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.